Hello friends, வணக்கம் and welcome back to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, தர்மபுரி நெரலூர் நான்கு வழிச்சாலை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரீசெண்டாக தான் அவர் honourable prime minister and chief minister அடிக்கல் நாட்டி தொடங்கி வச்சாங்க. நான் இந்த வீடியோவோட டைட்டிலில் Hosur Dharmapuri நான்கு வழிச்சாலைன்னு போட்டிருக்கேன். பட் வீடியோக்குள்ளே எக்ஸ்பிளைன் பண்ணுறது பார்த்தீங்கன்னா தர்மபுரி நெரலூர் நான்கு வழிச்சாலை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு ஒரு டவுட் உங்களுக்கு வரலாம். ஆக்சுவலாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்டோட நேம் Hosur Dharmapuri நான்கு வழிச்சாலை நினச்சிட்டு இருக்காங்க. பட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் ப்ராஜெக்ட் நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா Neraluru Dharmapuri நான்கு வழிச்சாலை section N H eight forty four. Dharmapuri Neraluru project எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலம் எலக்ட்ரானிக் சிட்டிக்கு பக்கத்தில் இருக்க நெரலூரில் ஆரம்பித்து அங்கேருந்து அத்திப்பள்ளி வழியாக தொரப்பள்ளி அக்ரஹாரம், அதாவது ஒசூரோட அவுட்டரிங் வழியாக Rayakottai, palacode, தர்மபுரியோட அதியமான் கோட்டைக்கு ரீச் ஆகுது. இதுதான் தர்மபுரி நெரலூர் நான்கு வழிச்சாலைக்கான ரூட் மேப். இதோட டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டருக்கு இந்த நேஷனல் ஹைவேஸ் போட போகிறாங்க. அண்ட் தர்மபுரி நெரலூர் நான்கு வழிச்சாலைக்கான பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா சுமார் மூவாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொரு கோடி மதிப்பீட்டில் இந்த சாலை போட போகிறாங்க. தர்மபுரி நெரலூர் நான்கு வழிச்சாலை இந்த சாலை போடுறதுக்கான முக்கியமான பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சேலம்லேருந்து பெங்களூரு போகிறவங்க மோஸ்ட்லி சேலம்லேருந்து கிருஷ்ணகிரி வரைக்கும் நான்கு வழிச்சாலையாகவும், கிருஷ்ணகிரியிலேருந்து பெங்களூர் வரைக்கும் தங்க நாற்கர சாலை என்று அழைக்கக்கூடிய ஆறு வழிச்சாலையாகவும் போகிறாங்க. கிருஷ்ணகிரி Hosur ஆறு வழிச்சாலையானது நிறைய ஊர்களுக்கு போகிறதுக்கான முக்கியமான வழித்தடமாக அமைஞ்சிருக்கு. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா சென்னையிலேருந்து பெங்களூர் போகிறதுக்கும் பாண்டிச்சேரியிலேருந்து பெங்களூர் போகிறதுக்கும் முக்கியமான சாலையாக கிருஷ்ணகிரி Hosur ஆறு வழிச்சாலை தான் இருக்குது. இதனால் ஏகப்பட்ட டிராஃபிக் அண்டு வந்து ஆக்சிடெண்ட், அதே மாதிரி நிறைய டைம் இதனால் செலவாகுது. இந்த என்ஹெச் எயிட் ஃபார்ட்டி ஃபோர் நான்கு வழிச்சாலை அமைகிறது மூலமாக சேலம்லேருந்து பெங்களூர் போகிறதுக்கு நம்ம வந்து கிருஷ்ணகிரி வழியாக போகாமல் சேலம், தருமபுரி, Hosur, பெங்களூர் வழியாக போகலாம். இதனால் வந்து நமக்கு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் கம்மியாகுது. ஸோ எரிபொருள், டைம் இதெல்லாம் ரொம்பவே சேவ் ஆகுது. ஸோ இதுதான் தர்மபுரி நெரலூர் நான்கு வழிச்சாலை அமைக்கிறதுக்கான முக்கியமான காரணம். அண்ட் இந்த தர்மபுரி நெரலூர் நான்கு வழிச்சாலை பாரத் மாலா பரியோஜனா திட்டத்தின் ஒரு பகுதியாக அமைக்கப்படுது. ஸோ இந்த நான்கு வழிச்சாலை அமைகிறது மூலமாக Rayakottai, palacode போன்ற ஊர்கள்லாம் ஃப்யூச்சரில் தொழில் வளர்ச்சியில் பெரிய வளர்ச்சி அடையும்னு எதிர்பார்க்கப்படுது. அதான் இவ்வளோ சிறப்பம்சங்கள் இருக்கே, அப்புறம் ஏன் நீ டைட்டிலில் கிருஷ்ணகிரிக்கு ஆப்புன்னு போட்டிருக்கிறது நீங்கள் கேட்குறது என் காதில் விழுது.
ஆக்சுவலாக ரீசெண்டாக நம்ம பிரைம் மினிஸ்டர் தமிழ்நாட்டுக்கு வந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் ஓப்பன் பண்ணார். அதில் முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா Bangalore Chennai expressway and Dharmapuri Neralur நான்கு வழிச்சாலை. இது இரண்டுமே கிருஷ்ணகிரியை ஸ்கிப் பண்ணிட்டு போகிறதுக்கான ரூட்ஸ் தான். பெங்களூர் சென்னை எக்ஸ்பிரஸ்வே பார்த்தீங்கன்னா பெங்களூர், ஆந்திரா, சென்னை இப்படி ரீச் ஆகுது. தர்மபுரி நெரலூர் நான்கு வழிச்சாலை போடுறதுக்கான முக்கியமான அப்ளிகேஷனு கிருஷ்ணகிரியை ஸ்கிப் பண்ணிட்டு போகணுன்னு தான். கிருஷ்ணகிரியோட வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் தேசிய நெடுஞ்சாலைக்கு இன்பிட்வீனில் அமைஞ்சது தான். இதனால தான் இங்கே நிறைய ப்ராஜெக்ட்ஸ்லாம் வந்தது. ஸோ இப்போ இதை விட பெட்டரான இன்னொரு பிளேஸ் வரும்போது நிறைய இன்வெஸ்டர் வந்து அங்கே தான் ஆர்வம் காட்டுவாங்க, இங்கே நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வராது. ஸோ நான் இதை தான் சொன்னேன் கிருஷ்ணகிரிக்கு ஆப்புன்னு சொல்லிட்டு. ஃபைனலி கவர்மெண்ட் ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வராங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அனலைஸ் பண்ணி ப்ளஸ் மைனஸ் ட்ராபேக்லாம் பார்த்து தான் கொண்டு வருவாங்க. விரைவிலேயே தர்மபுரி நெரலூர் நான்கு வழிச்சாலை அமைய போகுது. ஸோ இதன் மூலமாக தர்மபுரி Hosur ஓட வளர்ச்சி மேலே மேலே வளருன்றதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங்.